எங்களுடைய சித்தி பொண்ணு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் போயிட்டு வந்தா. அதுக்கப்புறம் வந்து அவளுக்கு ஒரு ஃபிக்ஸு ஃபிக்ஸுன்னா சும்மா அப்படி அடிக்கடி அப்படி வந்துகிட்டே இருந்தது. அப்புறம் நமக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவள் வந்து அன்கான்சியஸ் ஆனா. அப்போ டாக்டர் சொன்னாங்க, பிழைக்க மாட்டா, மூணு மாதம், அதை தாண்டி இன்னும் மூணு வாரம், அதுக்கப்புறம் தான் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரியும் அப்படின்னு. அப்போ நான் கேட்டேன், அவளுக்கு உயிருக்கு ஆபத்து, நான் என்ன கடவுளா அப்படின்னு கேட்டார். அப்புறம் நான் வந்து ஐசியூ வார்டில் நான் என் ஹஸ்பண்டுமா போனப்போ நான் அவளை எல்லா பார்ட்ஸ்லேயுமே அவளை டச் பண்ணேன். அவளுக்கு கண்ணு மட்டும்தான் அப்படி அசசின்ட்டு இருந்தது. உண்மையாக அந்த நேரம் தான் செத்துட்டேன் ஏசப்பா. எப்படின்னா அவள் வந்து எப்போவுமே சிரிச்சிட்டு இருப்பாள். ஒரு ஃபோட்டோ என்ன இருந்தாலும் சரி, ஒரு சின்ன காரியமாக இருந்தாலும் சரி, எப்போவுமே சிரிப்பாள். அப்புறம் நான் வெளியே வந்துட்டு ஏசப்பாட்ட ஒன்று தான் நான் அழு நல்லா அழுதேன். அப்போ அந்த அக்காட்டே ஃபோன் பண்ணி சொன்னேன், அக்கா முடியல, இப்படி நல்ல சீரியஸாக இருக்காக்கா, என்னால் முடியல அப்படின்னு சொன்னாங்க. நீ போ, நான் ப்ரேயர் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து வேறு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும் அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டாக்கா, வேறு ஹாஸ்பிட்டல் கொண்டு போட்டாங்க. சொன்னாங்க, நீ முடிஞ்சால் சீக்கிரம் கொண்டு போ அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து அன்னைக்கு வந்து எங்கள்கிட்ட அங்கே நிறைய காசு கெட்ட சொன்னதுனால நிறைய காசு இல்லை. இப்போ மறுநாள் இவ இப்படி சீரியஸாக இருந்ததுனால நான் தான் எல்லோரும் ப்ரெஷர் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு சொல்லிட்டு இவளை எடுத்தேன். ஏன்னா உண்மையாகவே நாங்கள் அவளை ஒரு பணமாக தான் ஹாஸ்பிட்டலில் என்ன எடுத்தோமே தவிர உண்மையாக அன்கான்சியஸ் அல்ல. அப்புறம் நான் இவங்களும் பைக்கில் என்ன கொண்டு வந்து அப்புறம் நான் நல்லா அழுதேன். நானும் மயக்கம் ஆனேன். அப்புறம் நான் ஏசப்பாட்ட எப்பொழுதும் சொல்கிற ஒரு ஜெபம் இதுதான், நீர் என்மேல் பிரியமாக இருக்கிற தேவன், நீர் என்மேல் அன்பாக இருக்கிற தகப்பன், நீர் என்மேல் வைத்த அன்பு உண்மைன்னா, நீர் என்னை நேசிக்கிறது உண்மைன்னா, நீர் என்மேல் பிரியமாக இருக்கிறது உண்மைன்னா, நீர் அவளுக்கு உயிர் கொடுக்கணும். நான் வீட்டில் போய் சேர்ந்த கொஞ்ச நேரத்திலேயே எனக்கு அவள் நல்லா இருக்கா அப்படிங்கிற செய்தி வரணும் அப்படின்னு. நான் வீட்டில் போகிறோம், சாப்பிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் ஃபோன் வந்தது. எதுவுமே சொல்லலை. உங்கள்கிட்ட ஏதோ சொல்லியிருப்பாங்க, என்கிட்ட சொல்லலை. ஒரு ஒன் ஹவர் தாண்டி சொன்னாங்க ஆக்சிடெண்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டான். போன ஆம்புலன்ஸ் ஆக்சிடெண்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இவங்கூட நான் சொன்னேன், கொஞ்சம் நான் ஆக்சிடெண்ட் ஆனதுனால ஏதாவது ஒரு மிராக்கள் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் போனேன், தூக்கமே வரல. ரெண்டு மணி வரைக்கும் முழங்கால் இருந்தேன். கொஞ்ச நேரம் எனக்கு நல்லா பேக் பெயின், கொஞ்ச நேரம் படுத்திருப்பேன், எழும்பி வருவேன், அழுது அழுது ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ என்கிட்ட அழுது பேசிகிட்டே இருந்தார். அப்புறம் லாஸ்ட்டில் ஒரு வார்த்தை, நான் அந்த வார்த்தையை நான் மறந்தேன். அப்புறம் ரெண்டு மணிக்கு எனக்கு அங்கேருந்து வீடியோ கால் வாரு, அவ பேசுகிறா, சேச்சி எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டா. உண்மையாகவே இது ஒரு மிராக்கள். யாருக்கு நான் இது லைஃப்பில் பார்த்ததே இல்லை. நிம்ஸில் இப்போ ஹாஸ்பிட்டலில் கொண்டு போனால் சொல்லுவாங்க, இந்த பிள்ளை எப்படி உயிரோடு வந்ததுன்னு கேட்பாங்க. அப்படி தான் அன்கான்சியஸ் ஆகி யாருமே தெரியாது, முதல்ல எல்லாருமே தெரியாது. அப்புறம் ஒரு நாள் இவங்களை நான் ஒரு ஃபோட்டோ காட்டி உங்களை தெரியுமான்னு கேட்டேன். ட்ரூ கலரில் எனக்கு ஃபோட்டோ இருந்தது. அப்போ சொன்னால் இது ஜெகதாண்டி தானே அப்படின்னு. அப்புறம் நான் உங்களுக்கு எப்படி தெரியும்? இல்லை, நான் இந்த ஆண்டியை பார்த்துருக்கேன் அப்படின்னு. இப்போ என்னோடய சிஸ்டர்ஸ் எல்லாம் கல்யாணம் பதினஞ்சு பத்து வருஷம் ஆகுது, அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சதே தெரியல. நான் ஆண்டவர் கிருபையால் இன்னைக்கு எல்லாமே அவள் சின்ன வயசுலேருந்து என்னெல்லாம் அவளுக்கு ஞாபகம், மொத்த ஞாபகம் அவளுக்கு வந்தது. போன வாரம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போனப்போ எடுத்த எல்லா ஸ்கேன்ஸு, எல்லா ரிப்போர்ட், ப்ளட் டெஸ்ட் எல்லாத்துலேயுமே நெகட்டிவ். ஆண்டவர் கிருபையால் நல்லா இருக்கா. இன்னும் அவளை ஆண்டவர் இங்கே வந்து ஒரு சாட்சி சொல்ல வைக்கணும். கொஞ்ச நாள் டஸ்ட்டு படாமல் இருக்கிறதுக்காக கொண்டு வரான்னு சொன்னதை அவனுக்கு நான் சொன்னாங்க, கொண்டு வரல. கர்த்தர் அவளை இங்கே கொண்டு வந்து சாட்சியாக நிறுத்துவார். என் தேவன் எங்களுக்கு அவளை ஒரு வலிய சாட்சியாக தந்த, உயிரோடு தந்ததற்காக கோடான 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 கோடி நன்றி.
ஒரு அல்லேலூயா சொல்லுமா? கர்த்தர் மரணத்தை ஜெயமாக்கி இருக்கிறார். இவன் இருக்க விட மாட்டான். ரோட்டில் ஃபோன் பண்ணி அழுறான். நான் ஹாஸ்பிட்டல் சீரி ஒன்றுமே இல்லை அக்கா, நான் டச் பண்ணி பார்த்தேன்னு சொல்கிறான். இவன் டாக்டர் மாதிரி என்கிட்ட சொல்ல, ஒன்றுமே இல்லை அக்கா, இல்லை அக்கா, இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் மாற்றுங்கன்னு கர்த்தர் சொன்னார். மாற்றினோம். கர்த்தர் கிரியை நடப்பித்தார். அன்னைக்கு கேட்டார், ஒரு இரவு எனக்கு தருவாயான்னு கேட்டார். அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக நான் இங்கே ஜெபம் பண்ணேன், அவன் அங்கே ஜெபம் பண்ணான். கர்த்தர் அற்புதத்தை செய்தார். அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். எத்தனை பேர் அல்லேலூயா சொல்லுவீங்க? அவருடைய ஜீவன் மரணத்தை ஜெயமாக்கிட்டு, மரணத்தை ஜெயமாக்கின கர்த்தர் இன்றைக்கு ஜீவிக்கிறபடினால் அந்த ரஞ்சிதாவுக்கு ஜீவனை கொடுத்தார். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? அவருடைய திருமண காரியங்களையும் கர்த்தர் சிறப்பாய் நடத்துவார்.
ஆமென்.
ஒரு அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர்.
கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர்.
இப்படி எத்தனை பேர் என்ன தீராத வியாதியிலே இருந்தாலும் எல்லா வியாதிகளையும் நீக்க, எல்லா வியாதிகளிலிருந்து விடுதலையை கொடுக்க பரம மருத்துவர் ஒருவர் உண்டு. அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உங்களை குணமாக்கும் தெய்வம். ஒரே வார்த்தை சொல்லுங்க, ஏசப்பா உங்க இரத்தத்தால என்னை கழுவுங்க, உங்க இரத்தத்தால என்னை சுத்திகரிங்க, ஒரு விசை தொட்டு என்னை குணமாக்கும். கர்த்தர் தொட்டாலே சுகம். ஹல்லேலூயா. மருத்துவமனையிலே அவளுக்கு முப்பது யூனிட் பிளட் அடைக்கப்பட்டது. எல்லா பிளட்டிலும் கர்த்தருடைய கரம் இருந்தது. கர்த்தருடைய இரத்தமாய் மாற்றப்பட்டபடியினால் அவர் அற்புதத்தை கண்டு கொண்டார்.
ஆமென்.
கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? மேலான நன்மை.
ஆமென்.
பிரெயின் வரைக்கும் பாதிக்கப்பட்டது, ஆனா கர்த்தர் பாதுகாத்தார்.
அவளுக்கு கூட உள்ள பிள்ளைக்கு வந்து ஒன்பது லட்சம் ஹாஸ்பிட்டலில் கட்டிட்டு ஐசியூவில் தான் இருக்குது, ஒரு உணவு வரல.
பாது
உண்மையாகவே ஒரு மிராக்கிள் மிராக்கிள் மிராக்கிள்.
கர்த்தர் மேலானவரா இல்லையா?
ஆமென்.
மேலாய் மேலாய் நன்மை செய்கிறவர். கரம் தட்டி அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
சத்தமா
அல்லேலூயா.
ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார்,
என் உள்ளத்தில் அவர் ஜீவிக்கிறார்.
துன்பத்தில் என்னல் துணை அவரே, என்றென்றும் ஜீவிக்கிறார், என்றென்றும் ஜீவிக்கிறார். ஒரு அல்லேலூயா. அவர் ஜீவனுள்ள தெய்வம், ஜீவிக்கிற தெய்வம். ஆமென் சொல்லுவோம்.
ஒரு சாட்சி கூட எங்களுக்கு வந்து.
அல்லேலூயா.